ஜெய் ஸ்ரீராம். முதல்ல ஏழு மலைகளோட பெயர் காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீனிவாச பெருமாள் ஏன் ஏழு மலையில வந்து இருக்கணுங்கிறது இருக்கு ஒரு ரீசன். அது என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ. என்ன ஆச்சுன்னா, நாரதர்கிட்ட நம்ம வைகுண்டநாதரான பெருமாள் வந்து கேட்குறாராம், இந்த மாதிரி எனக்கு வந்து பூமியில போய் இருக்கணும் கலிகாலத்துல, அந்த இடத்துல வந்து நிறைய அநியாயங்கள்லாம் நடக்கிறது, நல்லவாளை காப்பாத்துறதுக்காக நான் கண்டிப்பாக அங்கே வந்து கோவில் கொண்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லுங்கோ. அவர் தான் ஜிபிஎஸ். யாரு? நாரதர். அப்போ நாரதர் சொல்கிறாராம், அங்கே வந்து ஸ்வர்ணமுகி அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடுற ஒரு மலை இருக்கு. அந்த மலையில போய் நீங்கள் கலியுக தெய்வமாக இருந்து நல்ல மக்களுக்கு அனுகிரகம் பண்ணணும், கெட்டவாளை நல்ல வழிப்படுத்தணும், பாவங்களெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இடத்த சஜஸ்ட் பண்றார். அந்த இடம்தான் திருமலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஜெய் ஸ்ரீராம்.